Welcome to Roli studio. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பர்பான ஒரு டெக்னிக் கற்றுக்க போகிறீங்க. அண்ட் இந்த மாதிரி பெட்டல்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக நாம் பண்ணி காமிக்க போகிறோம், ஈஸியாக பண்ண போகிறோம். அண்ட் இதுதான் saree, Liva certified cotton sarees, very soft. Iron பண்ண தேவையில்லை, ஸ்டார்ச் பண்ண தேவையில்லை, அந்த மாதிரி ஒரு saree. But எனக்கு பிடிச்ச கலர் காம்பினேஷனில், ஸோ ஒயிட் இருந்தது அண்ட் எனக்கு பிடிச்ச ஜாமெட்ரிஸ் இருந்தது அண்ட் பாட்டிக் ஸ்டைலும் இருந்தது. கூட ரெட் கலர், ப்ரைட்டாக ரெட், ரெட்டுன்னு சொல்ல முடியாது, அண்ட் ஆல்மோஸ்ட் மெரூன் ஷேடுக்கு முன்னாடி அது அவ்வளோதான். ஸோ அதுக்கு வந்து blouse இந்த மாதிரி நம்ம மெரூனில் ஒயிட் பைப்பிங் வச்சு தச்சு எடுத்திருக்கோம். அண்ட் இதுக்கு டூ டிசைன்ஸ் நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஒன்று பிளாக் ப்ளவுஸில், ஒன்று மெரூன் ப்ளவுஸில். அண்ட் மெரூன் ப்ளவுஸோட டிசைனை உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். அண்ட் இது வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இதுதான் வந்து ஆபத் பாண்டவன் வரப்பிரசாதம் அப்படின்னு. அதே பிரசாதம் தான் இது. அதை எடுத்துக்கிட்டு ஒரு பீஸ் கட் பண்ணிக்கிட்டோம். அது நம்ம தேவையான லென்த்தை நீங்கள் டிசைன் பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும் என்ன லென்த்தில் நம்ம எடுத்துக்கலான்னு. அது உங்களோட விஷ் கம்ப்ளீட்டாக. அது வந்து இந்த மாதிரி நான் நல்லா ட்விஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஓரம் மட்டும் ஒரு த்ரீ டு ஃபோர் ட்விஸ்ட் வரா மாதிரி பண்ணுங்க போதும். அண்ட் கையில் வந்து பிடிச்சிக்கிறதுக்கு அது கொஞ்சம் வழுக்கும் இல்லையா, அதுக்காக நம்ம டூல் யூஸ் பண்ணுறோம். கையிலேயே முறுக்கலாம், ஒன்றும் பெருசாக டூல்ஸ் வேணும்னு அவசியம் இல்லை. என்கிட்ட இருக்கவே நான் அது இன்னும் சிம்பிளிஃபைடாக இருக்குன்னு யூஸ் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். அண்ட் இந்த மாதிரி பெண்ட் பண்ணி எடுத்தாச்சு. நான் அந்த மாதிரி ஃபைவ் பண்ணியிருக்கேன். நீங்கள் as many as you want நீங்கள் பண்ணிக்கலாம், அவ்வளோ அழகாக வரும். நான் ஃபைவ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து ஸ்டாக்கிங்ஸ் கிளாத். இது உங்களுக்கு ஆன்லைன்லேயும் கிடைக்குது. ஸ்டாக்கிங்ஸ் அப்படின்னு அடிங்க. ரொம்ப அழகாக மல்டிபிள் டிசைன்ஸ் இதிலேருந்து கொண்டு வர முடியும். மல்டி பர்பஸாக இதை யூஸ் பண்ண முடியும். அண்ட் எல்லா சைட்லேயும் ஸ்ட்ரெச் ஆகுது பாருங்கள். ஹாரிசான்டல், வேர்ட்டிக்கல், டயகனல் எல்லாமே வந்து அதை இழுக்க முடியும். ஸோ இப்போ வந்து நான் நம்ம பண்ணினோம் இல்லையா அந்த ரிங்ஸ் மாதிரி பெட்டல்ஸ் எல்லாம், அதை வந்து ஸ்டாக்கிங்ஸ் கிளாத் வச்சு கவர் பண்ண போகிறேன். ஸோ ஒயிட் ஸ்டாக்கிங்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு பிளாக் தான் பண்ணலான்னு பிளான் பண்ணேன். பட் பிளாக்கை விட ஒயிட் இன்னும் தூக்கலாக இருக்கும்னு தோணுச்சு. ஸோ பிளாக்கில் வேறு டச் கொடுத்துக்கலாம் இதுக்கு அப்படின்னு. இப்போ வந்து ஒன்றும் இல்லை, என்ன பண்ணுறேன்னு புரிஞ்சிருச்சு உங்களுக்கு. வெர்டிக்கலாக வச்சு இழுத்து பார்க்குறேன், ஹாரிசாண்டலாக வச்சு இழுத்து பார்த்தேன், டயகனலாக இழுத்து பார்த்தேன். ஸோ ஒரு வழியாக இப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டேன். எப்படி டிசைட் பண்ணேன்னா, அது வந்து மினிமம் ஃபேப்ரிக் யூஸ் பண்ணுற மாதிரியும் மேக்ஸிமம் கவர் பண்ணுற மாதிரியும் எலாஸ்டிசிட்டி மேக்ஸிமம் இருக்க மாதிரியும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ எவ்வளோ ஸ்ட்ரெச் ஆனால் நல்லா ஈஸியாக இருக்குது, கொஞ்சமாக ஃபேப்ரிக் யூஸ் ஆகுதுன்னு பார்த்து, because fabric is very precious. நிறையத்துக்கு யூஸ் பண்ண முடியும். எல்லா கலரும் எல்லாத்துக்கும் தேவைப்படும் நமக்கு. ஸோ கொஞ்சம் கன்சர்வாகவே யூஸ் பண்ணுங்கள். நான் அது இழுக்க இழுக்க வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்க மெட்டீரியலை நம்ம வீணடிக்கக்கூடாது இல்லையா, அதனால இப்போ வந்து சேம் கலர் த்ரெட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணின ஷேப்பை வந்து கவர் பண்ணிட்டதும், ஸோ எவ்வளோ டைட்டாக சுற்ற முடியுமோ சுற்றிட்டு நாட் பண்ணிக்கலாம். நாட் வந்து நார்மல் நம்ம அந்த பூ தொடுக்கிற மாதிரி நாட் தான் போடுறேன். ரொம்ப ஈஸி மெத்தட்.
உங்களோட பேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அண்ட் மெட்டீரியல்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் எடுத்துட்டிங்கன்னா. அண்ட் டிசைன்ஸ்க்கு நான் இருக்கேன், <laughs> வை டு வரி. எவ்வளோ ஐடியாஸ் கொடுக்க முடியுமோ உங்களோட ஷேர் பண்ணுறேன். அப்புறம் என்கிட்ட பிளாக் வந்து நெட் கிளாத் இருக்குது. நீங்கள் நான் சொன்ன ஸ்டாக்கிங்ஸில் பண்ணுறதுலையுமே நெட்டில் பண்ணலாம். அது மோர் ஃப்ளெக்சிபிள் ஸ்டாக்கிங்ஸ், நெட் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ பிளாக்கில் வந்து நெட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சேம் ரிங் பண்ணினதை கொஞ்சமாக மடக்கி மேலே அப்படியே இழுத்து விட்டிங்கன்னா லீஃப் ஷேப்பில் வரும். அண்ட் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் அதை மாற்றிக்கலாம். அது மேலே ஸோ சிங்கிள் பட்டையில் இந்த பிளாக் கலர் நெட் வச்சு அதே மாதிரி ஸோ எண்டில் சேம் பிளாக் கலர் த்ரெட் வச்சு நல்லா டை பண்ணிக்கோங்க டைட்டாக. சூப்பர். ஸோ அழகான ஒரு லீஃப் வந்து நமக்கு க்ரியேட் ஆகிடுச்சு. உங்களுக்கு எத்தனை வேணுமோ அத்தனை பண்ணிக்கலாம். நான் வந்து இதுக்கு ரொம்ப எலகெண்ட்டாக ஒரு லவ்லி ஸ்டைலில் டீசென்ட் ஒர்க் பிளான் பண்ணியிருந்தேன். அதனால் என்ன பண்ண போகிறேன்னு பாருங்கள். ஒரு லீஃப் பண்ணியிருக்கேன், ஃபைவ் பெட்டல்ஸ் பண்ணியிருக்கேன். அதை வச்சு நம்ம பியூட்டிஃபுல்லாக அரேஞ்ச் பண்ண போகிறோம். அந்த நெட்டு இதுக்கப்புறம் பாருங்கள், நீங்கள் நெட் கிளாத் வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் கூட அது மேலே நீங்கள் என்ன ஷேப் வேணுமோ அந்த வயரை வந்து இழுத்துக்கலாம். ஸோ பயங்கர அட்வான்டேஜஸ் அந்த ஸ்ட்ரிங் மட்டும் உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா. ஸோ இப்போ வந்து நம்ம பண்ண ஃபைவ் பெட்டல்ஸை இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிறேன் ஃப்ளோரல் ஷேப்பில். ஸோ இது வந்து நீங்கள் ஓவர்லேப் பண்ணியும் மேலே மேலே வச்சியும் பண்ணலாம். நிறைய ஐடியாஸ் க்ரியேட் பண்ணலாம். நம்மளோட இன்னோவேஷன் தான். ஸோ ஒரு டெக்னிக் கற்றுக்கிறது ஒன்று, அதை எப்படியெல்லாம் மல்டிப்புளாக யூஸ் பண்ணலாங்கிறது ஒன்று. அதுதான் இந்த லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின்ஸ் எல்லாம் பண்ணுற வேலை. ஸோ கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் ரெண்டு சைடும் <laughs> பிரெயின் இருக்குது. மாற்றி மாற்றி கோடு போட்டால் ரோடு போடுற அளவு நீங்கள் நிறைய பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ என்னோட ஜஸ்ட் ஐடியாஸ் மட்டும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்களும் பண்ணிவிட்டு எனக்கு வந்து நிறைய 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 ஃபோட்டோஸ் அனுப்புங்க. ஸோ பார்த்தா இன்னும் பயங்கர மோட்டிவேட்டடாக இன்னும் நிறைய டிசைன்ஸ் கொடுக்கணும், இவ்வளோ ஒரு என்தூசியாஸ்டிக்காக இருக்காங்க எல்லாரும் அப்படின்னு தெரியும் போது அதோட அவுட்புட் இன்னும் வேறு மாதிரி இருக்கும். அண்ட் மறக்காமல் இந்த ஸ்ட்ரிங் வச்சு பண்ணுற இந்த ஃப்ளவர் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. I will <laughs> wait for your comment. அவ்வளோ அழகான டெக்னிக் உங்கள் டோர் ஸ்டெப்பில் வந்து உங்கள் கையில் கிடைக்குது. அண்ட் கண்டிப்பாக யூஸ் பண்ணி உங்கள் ப்ளவுஸை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட அந்த மாதிரி பட்டன் ஒன்று இருந்தது சென்டரில். அந்த பட்டன் பிளாக் கலர் சாரியில் இருக்கிறதுனால ரொம்ப அழகாக ஃபீல் பண்ணேன். கரெக்டாக அமைஞ்சது. இது பிளாஸ்டிக் பட்டன்ஸ் நிறைய எல்லா ஃபேன்சி ஸ்டோர்ஸ்லையுமே இப்போ கிடைக்குது. அதுக்கப்புறம் அந்த பெட்டல்ஸ் பொசிஷன் வேணும் இல்லையா, அது ப்ளவுஸோடு ஸ்டிச் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அந்த பொசிஷனிங் கரெக்டாக வச்சு ஒரே ஒரு ஸ்டிச் டேக் தான் பண்ணியிருக்கேன். எப்போ வேணும்னாலும் நீங்கள் பிரிச்சுட்டு வேறு டிசைன் பண்ணிக்கலாம். இந்த இந்த ஃப்ளவரை தூக்கி வேறு எதுலையாவது ஸ்டிச் பண்ணி சென்டரில் மட்டும் வேறு கலர் பண்ணி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அந்த ப்ரூச்சர்ஸோட அட்வான்டேஜஸ் அது.
இப்போ இந்த மாதிரி குட்டியாக நம்மக்கிட்ட பீட்ஸ் இருக்குது. இது வந்து மெட்டாலிக் சில்வர் பீட்ஸ். அதை வந்து அங்கங்கே ரேண்டமாக வைக்க போகிறோம். இவ்வளோதான் டிசைன். சிம்பிளாக ஒரு பேர்ல் செயின், அதுக்கு ஸ்டட்டு பேர்லில் ரிங் இருந்தால் ரிங் மேட்சிங் போட்டிங்கன்னா சான்ஸ்லெஸ் அவுட்ஃபிட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது ரொம்ப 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 அழகான நம்ம ஸ்ட்ரிங்ஸும் ஸ்டாக்கிங்ஸ் கிளாத்தும் வச்சு த்ரீ டியில் நல்ல எம்போஸ் ஆகிருக்கிற ஒரு ஃப்ளோல ஃப்ளோரல் டிசைன் உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. வா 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 வா, என்ஜாய் மக்களே. அண்ட் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது உங்களோட இந்த மாதிரி டிசைன் ஷேர் பண்ணுறதுக்கு. இன்னும் நிறைய நிறைய டிசைன்ஸ் பிளான் பண்ணியிருக்கேன். அண்ட் உங்களுக்கு இனிமேல் roli studio லேருந்து வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் போதும் போதுங்கிற அளவுக்கு வரப்போகுது. அண்ட் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். போட்டிங்கன்னா உங்களை தான் எல்லோரும் பார்ப்பாங்க. அண்ட் நீங்கள் உங்களை ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க, மோர் கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. அந்த கான்ஃபிடென்ஸ் உங்கள் முகத்தில் தெரியும், அது மட்டும் இல்லை உங்களோட நடையில் தெரியும். அண்ட் கான்ஃபிடென்ட்டான நடையும் கான்ஃபிடென்ட்டான அந்த மூவ் பண்ணுறோம் பாருங்கள், நம்ம டேவை ஸ்டார்ட் பண்ணுறது, அதை அடிச்சிக்க ஆளே கிடையாது. அண்ட் டே ஃபுல்லாக only success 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 and sky touch பண்ணுவீங்க, அந்த அளவு சக்ஸஸ் வரும். And be smiling. Thanks for வாட்சிங் ஆல் my videos. Bye.